Hi, welcome back to Deepa lifestyle 19 channel. வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டர் பன்னீர் மசாலா எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் சூப்பரான ஒரு சைடிஷுங்க. இதுக்கு முன்னாடி யாராவது வீட்டில் பட்டர் பன்னீர் மசாலா ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இதுதான் ஃபஸ்ட் டைமு, அதான் உங்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் பன்னீர் வந்து கடையில் தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் பன்னீர் வந்து வீட்லேயுமே ரெடி பண்ணி செய்யலாம். அது இன்னுமே வந்துட்டு நமக்கு வந்து ஹெல்த்தியானதாகவும் டேஸ்டானதாகவும் இருக்கும். ஓகேங்களா? இதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக எடுத்துக்கிறலாம். அதுக்கப்புறம் நான் சுடுதண்ணி போட்டு வச்சுருக்கேன். சுடுதண்ணி போட்டு வச்சுட்டு அந்த பன்னீரை வந்து இந்த சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷம், ரொம்ப நேரம் விடக்கூடாது, ஒரு 5 நிமிஷம் அதில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது ஏன் அப்படின்னா நம்ம சமைக்கும் போது அந்த பன்னீர் வந்துட்டு ஒரு மாதிரி சவு சவுன்னு இல்லாமல் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும் நமக்கு. பன்னீருக்கு இன்னுமே வந்து ஒரு ஸ்மூத்னஸ், சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மசாலா எப்படி ரெடி பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பற்றி பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கறி மசாலா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி எடுத்திருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கருவேப்பிள்ளை, தக்காளி, வெங்காயம். இதுதான் நான் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு எடுத்துருக்கக்கூடிய பொருட்கள். ஓகேங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் கறி மசாலா பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டு வதங்கின உடனே நம்ம வந்து அதில் முந்திரியுமே சேர்த்துக்கலாம். நான் முந்திரி ரொம்ப சேர்க்கலை, ஒரு 6-6 முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றது மாதிரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இல்லை உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும், உங்களுக்கு ஃபேமிலியில் அதிக மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா நீங்கள் இன்னும் கூட எடுத்துக்கலாம். இது வதங்கிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்துட்டு நமக்கு வந்து அந்த வெங்காயம், தக்காளி எல்லாம் நமக்கு வந்து வதங்கும். இப்போ நான் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா மசாலாவும் ஆட் பண்ணணும். ஸோ எங்களுடைய காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் போதும். நீங்கள் உங்களுடைய காரத்துக்கு ஏற்றது மாதிரி சேர்த்துக்கலாம். அதில் கருவேப்பிள்ளை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயத்துக்கு 4 தக்காளி சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற அளவில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வந்து பாருங்கள் இந்த பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாவையும் ஆட் பண்ணி அதையுமே வந்துட்டு நல்லாவே வதக்கிக்கிறலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் வந்துட்டு மிளகாய் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தனியா பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த 2 மசாலாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே அரைச்சது தான். கடையில் எந்த மசாலா பொருளும் வாங்கி ஆட் பண்ணலை. ஓகேங்களா? இதை வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ ஆறட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க.
நம்ம இந்த பதத்துக்கு அரைச்சி எடுக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா மசாலா வந்துட்டு நல்லாயிருக்கும், அந்த கிரேவிக்கு வந்து நல்லா இருக்கும் இந்த மாதிரி இந்த டைப்பில் அரைக்கும் போது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பட்டர் பன்னீர் மசாலா செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து வானலை வந்து நல்லாவே வந்துட்டு சூடாகி வந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சேர்க்கக்கூடியது வந்து பட்டர் தான் சேர்க்குறேன். ஏன்னா இதுக்கு டேஸ்ட்டே வந்து பட்டர் தான். நீங்கள் ஆயில் கொஞ்சம் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து எனக்கு தேவையான அளவு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பட்டரோட டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னமும் வந்து எக்ஸ்ட்ராவே கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நல்லா பட்டர் உருகி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலாவையும் வந்துட்டு இதுலேயே ஆட் பண்ணிக்கிறலாம். ஓகேங்களா? அது வந்துட்டு நம்ம நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நிறம் மாறி அந்த மசாலா எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு ஸ்டேஜ் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே ஏதாவது அடி பிடிச்சிடாத அளவுக்கு நம்ம வந்துட்டு அதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கிறலாம். இப்போ கொஞ்சோண்டு இந்த இடையில சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஆக்சுவலாக இது இனிக்கவெலாம் செய்யாதுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சைடில் எல்லாமே அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து பன்னீரை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். நான் வந்து பன்னீர் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்லேயும் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி டேஸ்ட் இருந்ததுங்கிறதையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணும்போது அது எனக்கும் இன்னுமே ஒரு என்கரேஜாக இருக்கும். நிறையா வீடியோஸ் நம்ம போடுறதுக்கு அது ஒரு மோட்டிவாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஆக்சுவலாக பன்னீர் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நமக்கு வந்து குக் ஆகக்கூடாது. ஸோ கொஞ்ச நேரம் இருந்தாலே போதும். இப்போ வந்து பாருங்கள், இதுலேயுமே நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. ஸோ நல்லாவே கொதிச்சிருச்சு மசாலா எல்லாமே. சூப்பரான ஒரு மசாலா ஸ்மெல்லு அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி, நம்ம இறக்க போகிற டைமில் கொத்தமல்லி இலையை தூவிட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு எடுத்துடலாம். ஸோ பட்டர் பன்னீர் மசாலா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.